இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ஸ்லீவ் கட்டிங் பார்க்கலாம். அதாவது ஒரு பக்கம் ஜாயின் போட்டு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நார்மலாக வந்து நம்ம எப்போ வந்து இந்த மாதிரி மடித்து போடுவோம். இப்போ வந்து இது வந்து ஸ்லீவ் வந்து ஆம்கோல் வந்து ஜாயிண்ட் வரும். ஒன் சைடு எப்படி ஜாயின் போடுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ வந்து இதை ஃபுல்லாக மடிக்காதீங்க, இந்த அளவுக்கு மடிச்சுக்கிறோங்க. நான் ஆல்ரெடி இந்த கட்டிங் வந்து நிறைய வந்து போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்து வந்து தெரிஞ்சுக்கிறோங்க. இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இப்போ இந்த நமக்கு வந்து ஒரு பக்கம் மாத்திரம் ஜாயிண்ட் வரும், ரெண்டு பக்கம் வராது. இது இப்போ இந்த மாதிரி மடிச்சுக்கிறோங்க. கட்டிங்கும் ஈஸியாக இருக்கும், நமக்கு ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப டக்குன்னு வந்து வேலை முடிகிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாம் வந்து கரெக்டாக கட் பண்ணி விட்ருங்க. இப்போ நமக்கு வந்து எந்த அளவுக்கு வச்சு திருப்புறதுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அந்த அளவுக்கு இப்போ ஸ்லீவோட உயரம் வந்து எடுத்துக்கிறோம். கையை வந்து திருப்பிக்கிறோங்க. திருப்பிட்டு நீங்கள் மடித்தாலும் சரி, எப்படி வேணாலும் நீங்கள் கையை வந்து போட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி வந்து இதை வந்து மடிச்சுக்கிறோங்க. அளவு கரெக்டாக வரும் நமக்கு வந்து. இப்போ இந்த அளவுக்கு வந்து இருக்கிற கிளாத் வந்து நம்ம கரெக்டாக வரும். இப்போ இந்த நம்ம மடிச்சிருக்கிற அளவு வந்து ஸ்லீவுக்கு வந்து அளவு கரெக்டாக இருக்குது. இப்போ எக்ஸ்ட்ரா தேவைன்னா அந்த அளவுக்கு இந்த இடம் மொத்தம் நமக்கு வந்து ஜாயின் போட்டோம்னா போதுமான அளவு. இந்த இப்போ நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ இதுதான் வந்து சுற்றளவு, கையோட சுற்றளவு. இப்போ இந்த அளவுக்கு கிளாத் இருக்குது பாருங்கள். இப்போ நமக்கு வந்து எத்தனை தையலுக்கு தேவையோ அத்தனை தையலுக்கு வந்து இந்த இடத்துல மாத்திரம் வந்து நம்ம வந்து ஜாயின் போட்டுக்கலாம். இப்போ ஸ்லீவோட உயரம் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ கை இதை வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், ஸ்லீவோட வேலை ஈஸியாக வந்து முடிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்லீவ் வந்து நான் கண்டிப்பாக தைக்கிற வீடியோ வந்து போடுறேன். ஏன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து டிசைன் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து காமிக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு மொத்தம் நமக்கு வந்து கைக்கு வந்து ஜாயிண்ட் வரணும். அந்த ஜாயிண்ட் வந்து நான் எடுத்து வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு கரெக்டாக சென்டர் கட் பண்ணிக்கிறேங்க. இந்த அளவுக்கு வந்து மடிச்சடிக்கிற அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த பீஸ் மாத்திரம் நமக்கு வந்து தேவையான அளவு நான் ஜாயிண்ட் வந்து போட்டு வந்து காமிக்கிறேன். அந்த ப்ளவுஸை முழுசாக முடிச்சுட்டு நான் அந்த பீஸ் வந்து உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த பீஸ் வந்து இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த கரை பகுதியாக கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. இந்த அளவுக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். கீழே கிளாத் இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணிக்கிறோங்க. அவ்வளோதான். இதுக்குள்ளே பீஸ் வந்து ஒன் சைடு வந்து ஜாயிண்ட்டு நமக்கு போதுமான அளவு இந்த இருக்கு பாருங்கள். இது வந்து அப்படியே இப்போ எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிட்டு மீதி இருக்கிறத வந்து கட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஈஸியாக வந்து ஸ்லீவுக்கு வந்து ஜாயிண்ட் வந்து எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நான் இது வந்து உங்களுக்கு வந்து நான் தச்சு காமிக்கிறேன். இந்த டிசைன் வந்து நான் தச்சு வந்து இந்த ஸ்லீவ் வந்து தனி வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து போடுறேன். எப்படி ஈஸியாக வந்து ஸ்லீவ் வந்து, அதாவது மெயின் பீஸ் வந்து நம்ம வந்து ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்துடலாம். இந்த பீஸ்க்கு வந்து ஜாயிண்ட் வந்து தேவைப்படும். இப்போ இந்த இதுக்கு வந்து ஒரு பக்கம் மாத்திரம் இந்த ரெண்டு பீஸ் மாத்திரம் ஜாயிண்ட் போட்டோம்னா போதும். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வீடியோ வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.